உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம வயலில் தான் மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்கானிக் பிளான்ட் ஷீல்டு பார்த்தீங்கனாலே தெரியும், காய்கறிகள் படம் அதிகமாக இருக்குது. கால் லிட்ரு இது நமக்கு சரியாக விலை தெரியல, அப்பாவை தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம வயலில் தான் இதில் தான் நம்ம நூறு எம்எல் அடிச்சிருக்கோம். விளம்பரம் கிடையாது, நம்ம அதாவது நம்ம யூஸ் பண்ணுற ஆர்கானிக் ஷீல்டு அப்படிங்கிற மருந்தை தான் உங்கள்கிட்ட காட்டுறோம். கம்பெனி பேரை நம்ம விளம்பரப்படுத்தலை. அதாவது நம்ம ஆர்கானிக் மருந்து அடிக்கும்போது நமக்கு நல்ல மண் வளம் கெடாமல் இருக்குங்கிறத சொல்லுவதற்காக தான். எல்லோருக்கும் காலை வணக்கம். நம்ம வயலுக்கு மருந்து அடிக்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா சிறுகிழங்கு சொல்லியிருந்தோம், சிறுகிழங்கு நாற்றுக்கு தான் மருந்து அடிக்க போகிறோம். நம்ம வயலில் இன்னும் ரெண்டு நாள் கழித்து நடவு பண்ண போகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நாற்று எல்லாமே மொத்தமாக இருக்கும். அப்புறம் நம்ம தனியாக வயலில் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழித்து ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நம்ம வாங்கியிருக்க மருந்தும் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மருந்து தான். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் ஓவர் இருந்தாலும் தரமான பொருள் எல்லாமே ரேட்டு கூட தான் இருக்கும், தப்பு இல்லை. அது போக களமருந்தை பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க, ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். களமருந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா மண் வளத்தை பாதிக்கும்னு எல்லாருக்கும் விவசாயிகளுக்கு அதிகமாகவே தெரியும். அதாவது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் மாத்திரம்தான் அதை யூஸ் பண்ணுவோம். ஏன்னா மண் வளம் போகும் அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்த்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நம்ம பயிரெலாம் சரி வராது. இதுதான் பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு நாற்று, இதுக்கு தான் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியான பூச்சி, நிறைய நோய் இருக்குது. அதாவது நம்ம வயலில் வைக்கிறதுக்கு முன்னால் இந்த மாதிரியாக மொத்தமாக நாற்றுகளை இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரியான பூச்சிகள்லாம் கடிக்கும்போது நோய்த்தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரியாக ஸ்ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் நடவு பண்ணோம்னா எந்த நாற்றாக இருந்தாலும் சரி நமக்கு ஒரு இருபது நாளைக்கு அடுத்து அந்த செடியை பூச்சி கிட்ட போகாது. ஏன்னா இளம் பயிருக்கு நம்ம தொடர்ந்து மருந்தடிக்க முடியாது. இந்த மாதிரியாக மொத்தமாக இருக்கும்போதே ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இதுவும் நம்ம விவசாயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். விவசாயம் பழகுவோம்விவசாயம் செய்வோம். காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். வீடியோக்காக குறைச்சி வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு குறையும். ஏன்னா வயலில் போயிட்டு இந்த கண்ணெல்லாம் தனித்தனியாக நட்ட நடவு பண்ணதுக்கப்புறம் அடிக்கும்போது ஒவ்வொரு இணுக்காக தேடி பிடிச்சி தான் அடிக்கணும். இப்படி நம்ம மொத்தமாக ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு வேலையும் ரொம்ப மிச்சப்படும். அதனால தான் இந்த மாதிரியாக நாற்றுகளுக்கு பெரும்பாலும் நெல் நடுவை எந்த நாற்றாக இருந்தாலும் நம்ம வயலில் நடவு பண்ணுறதுக்கு முன்னால் அதாவது மருந்தை கூட நம்ம அதாவது ரசாயனம் அந்த மாதிரியான மருந்து அடிக்கும்போது குறைச்சி ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஆர்கானிக்கும் உங்களுக்கு கணக்கு இருக்கும், அந்த அளவுக்கு அதிகமாகவும் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நீங்கள் வாங்குற இடத்துலையே கேட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு விட்டில் பூச்சி இருக்குது. இப்போ நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்க மருந்து ஆர்கானிக் தான், உங்கள்கிட்ட கடைசியாக காட்டுதேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மண் வளத்தையும் இந்த செடிகளோட இந்த வளரும் தன்மையை தான் அதிகப்படுத்தும். கண்டிப்பாக நமக்கு இதில் இருக்க நோய் கிருமிகளையும் இந்த பூச்சிகளையும் விரட்டிடும். அதனால தான் நம்ம ஆர்கானிக். இதோட விலை நம்ம கால் லிட்டர் தான் வாங்கணும். இது நம்ம வாழைக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். இதை அவங்க சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் ஒரு மூடை உரம் வைக்கிறதுக்கு சமம் ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா. ஏன்னா இயற்கை மருந்துகளில் அவ்வளோ வளம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் பெரும்பாலும் அதாவது எல்லா நேரமும் நம்ம அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா புது புது நோய்களும் வரும். அப்போ ஒரு சில நேரம் நம்ம கண்டிப்பாக ரசாயன மருந்தும் அடித்து தான் ஆகணும். கட்டுப்படாத நேரத்தில் அந்த மாதிரியே பண்ணணும். இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த செடிகளில் எவ்வளோ நோய் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு நாளுக்கு ஒன்றாந்தேதி நம்ம நடவு பண்ண போகிறோம். அதையும் உங்களுக்கு பெரிய வீடியோவாக எடுத்து அதாவது சிறுகிழங்கு எப்படி நடவு பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இது எல்லாருமே நினச்சிக்கிட்டாங்க நம்ம வீடியோ அப்லோடு பண்ணும்போது கீரை அப்படிங்கிற மாதிரியா. ஆனால் இது கீரை இல்லை, இது திருநெல்வேலியில் அதிகமாக அதாவது மற்ற ஏரியாலையும் ஒரு வேளை பயிரிடலாம். நம்ம தொடர்ந்து அடிக்கடி திருநெல்வேலியில் தான் இது விளையுங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். ஏன்னா வெளியே நம்ம போகலை, பார்க்கலை, இது விளையிறத கேள்விப்படலை, அதனால் அப்படி சொல்லுதோம். ஒரு வேளை வெளி இடத்துல பயிர் வச்சாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் இதுக்கு பேர் மாறலாம். இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா கருப்பாக அப்படியே வேறாக இருக்கும். வாழைக்கும் அடிக்கலாம். இப்போ மருந்து நம்ம ஓரளவு அடித்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கதை இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு வச்சுருக்கோம். இப்படியே நம்ம வாழைக்கும் அப்படியே ஸ்ப்ரே பண்ண வேண்டிதான். நம்ம வேறு மாதிரியான மருந்து வாங்கியிருந்தோம்னா இந்த மாதிரி வாழைக்கு ஸ்ப்ரே பண்ண முடியாது. ஏன்னா நோய் இல்லாமல் நம்ம மருந்து வாழைக்கு அடிக்க முடியாது. இதே ஆர்கானிக் மருந்துங்கிறதுனால நம்மளால் பயப்படாமல் அடிக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு அடித்து காட்டுதேன். நோய் இல்லாத வாழைக்கு நம்ம மருந்து அடிக்க முடியாது. இதெல்லாம் நோய் இல்லை. இப்போ நம்ம ஆர்கானிக் அப்படிங்கிறதுனால தான் இதை அடிக்க முடியுது.
நம்ம ஏற்கனவே ரெண்டு கேன் போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த வயலில் ஒரு கேனை அடித்து முடிச்சிட்டோம். இது ரெண்டாவது கேனு. அதனால தான் மிச்சம் இருக்க மருந்தை வேஸ்ட் பண்ண முடியாது, நம்ம வாழைக்கே ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நம்ம இந்த கையில் செல்லு வச்சுருக்கோம், இல்லை அப்படின்னா அந்த பட்டம் மாறி போயிருப்போம். காற்றடிக்கு, அதனால தான் நம்ம அந்த பக்கமாக இருந்து வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு வச்சுருக்கோம், அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுவோம். அதில் தான் கொஞ்சம் நோய் தெரிஞ்சது. ஏன்னா இப்போ மருந்து தீந்துரும். இந்த இடத்துலலாம் நம்ம திரும்ப திரும்ப, அதாவது இந்த தண்ணி இப்போ நிற்கி இந்த தண்ணிக்கு ஒன்றும் செய்யாது. இதை நம்ம மறுபடியும் இதில் வேலை இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் வயலில் பார்த்தீங்கன்னா நெல் நடுவை நடப்புறாங்க, அது மூலமாக அங்கே தண்ணி அதிகமாக இருக்குது. இந்த வாழைகள்லாம் தண்ணியிலேயே வளரக்கூடியதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை வாழைப்பழம் இது நம்ம ஏரியாவில் முன்னால் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அதிகமாக பயிரிடுவோம். இப்போ கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. இப்போ திரும்ப நம்ம தான் முத முதலாக, அதாவது நம்ம சித்தப்பா போன வருஷம் ஒரு ஐநூறு கன்று போட்டிருந்தாங்க. அதுலேருந்து அவங்களும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, விலை இல்லைன்னு. நம்ம பரவாயில்ல துணிஞ்சு போடுவோம் அப்படிங்கிற மாதிரியே போட்டிருக்கோம். அடுத்து இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிட்டோம். அப்புறம் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இந்த செடியெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ நம்ம வாழைக்கு மாட்டுச்சாணம் அதிகமாக வச்சுருக்கோம். பார்த்தீங்கனாலே இந்த பக்கமாக இருக்குது மாட்டுச்சாணங்கள்லாம். அந்த சத்தை ஃபுல்லாகவே இது உறிஞ்சி வளரும். அதனால் அந்த செடியோட தன்மையும் நல்ல, அதாவது வாழைக்கு ஊடு பயிராக நம்ம, அதாவது கரெக்டாக ஒரு வாழைக்கு ஒரு வாழை ஏழு அடி குறைஞ்சது குறைஞ்சது ஏழு அடி எட்டு அடி இருக்கும். அந்த மாதிரியாக நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இதை எடுத்து நம்ம அந்த வயலில் பார் வாங்கினோம். உங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி இல்லை, நம்ம வந்து போகிற நேரம் அந்த வயலை காட்டியிருப்போம். அதுக்கப்புறமா நம்ம இந்த வயலையே நம்ம சிறுகிழங்குக்குன்னு சொல்லிட்டு பார் வாங்கியிருந்தோம். இங்கே சரியான மழை நம்ம பார் வாங்குத நாள்ல இருந்து அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கேணி எல்லாமே கொஞ்சம் புல் அதிகமாக வளர ஆரம்பிச்சிட்டு அதெல்லாம் வெட்டி காலி பண்ணிக்கலாம். பக்கத்தில் நெல் நடுவை, அதனால் நமக்கு தண்ணியும் அதிகமாக வந்துட்டு இதை ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம நட்ட உடனே கொஞ்சம் காய வச்சு களை வெட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிட்டோம். மொத்தமாக நம்ம ரெண்டு கேன் அடிச்சிருக்கோம். ஒரு கேனுக்கு ஐம்பது எம்எல் போட்டு மருந்து ஐம்பது எம்எல், பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு லிட்டர் தண்ணிக்கு. இப்போ நாற்றா இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த செடி ஒன்றும் செய்யாது நமக்கு. தனியாக வயலில் பிடுங்கி நடும்போது தான் அதோட தண்டு பகுதி சிறுசாக மாறும். இப்போ இந்த மண்ணில் உள்ள ஈரத்தை நல்லா எடுத்துக்கிடும். அதனால தான் நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணுவோம்.
அடுத்து நம்ம வயலில் நடவு பண்ணுறதை உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒன்றாந்தேதி நடவு பண்ண ஆட்களை வர சொல்லியிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. விவசாயம் பழகுவோம், விவசாயம் செய்வோம்.